மாதந்திர ரிஷபம் ராசி பலன் பதினைந்து ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. தை மாத ராசி பலன் ஜனவரி பதினைந்து முதல் பிப்ரவரி பன்னிரண்டு வரை. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன், அதிர்ஷ்ட குறிப்புகள் மற்றும் வழிபாடுகள். ரிஷப ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்நியோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் வருகையால் ஆதாயம் உண்டாகும். பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதிதாக வாங்குவீர்கள். தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல்நலனில் ஆரோக்கியம் தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாளாகச் செல்ல நினைத்த வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். ஷேர் மூலம் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மாத முற்பகுதியில் தாய்மாமன் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகள் பாராட்டப்படும். சக ஊழியர்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்ப்பதுடன் அவர்களுடைய பணிகளில் உதவி செய்வீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் மாதமாக இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்குச் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சாதகமான நாள்கள் ஜன பதினேழு, இருபது, இருபத்திரண்டு, இருபத்தைந்து, இருபத்தொன்பது, பிப் இரண்டு, நான்கு, பதினொன்று. சந்திராஷ்டம நாள்கள் பிப்பாறு காலை முதல் ஏழு, எட்டு மதியம் வரை. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன், தட்சிணாமூர்த்தி. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மை தரும்.